ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணாய நமக. என் செல்ல பிள்ளையே, திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் சொல்கிறேன். சட்டென என் நாமத்தை தொடு, உன் வீட்டில் நல்லது நடக்கும். கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படாதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமை ஒன்று மட்டும்தான் அவர்களையே மாற்றுகிறது. தோற்றுப்போ தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக ஓடி, தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக ஓடி, அப்பொழுதுதான் நீ ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக ஓடி வருவாய். எத்தனை தடவை நீ தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். அதை நீ உணர்ந்து கொள். நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. எப்படி என்று கேட்கிறாயா என்னிடத்தில்? என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் மனம் மகிழ்ந்த நான் இந்த நல்ல நாளில் அதிர்ஷ்ட லட்சுமியை உன் வீட்டிற்கு அனுப்பியுள்ளேன். உனக்கான லட்சுமி வந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் நடக்கும். உன்னை தேடி வந்த லட்சுமியை தவறவிட்டு விடாதே. என்னை நம்பி உள்ள பக்தனுக்கு என்ன கேட்டாலும் நான் தருவேன். இனி வார், இனி வரும் நாள் அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே இருக்கும். ஓம் நாராயணா. நிச்சயமாக நீ வேண்டியது கிடைக்கும். இனி நல்ல முடிவாகத்தான் இருக்கும் எந்த செயலிலுமே. உனக்கு உதவிகள் செய்யவே அதிர்ஷ்டலட்சுமியை வந்தடையச் செய்துள்ளேன். உனக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. திடீர் திருப்பங்கள் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் ஏற்படும். மொத்தத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கு இருந்த சிக்கல்கள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கையில் நிலை முற்றிலும் நல்ல விதமாக மாறும். என் பரிபூர்ண அருள் நிச்சயமாக உனக்கு உண்டு. வெற்றியின் பாதையில் மட்டுமே நீ பயணிக்கப் போகிறாய். அதிர்ஷ்ட லட்சுமி வந்த நேரத்தில் உன் ஆசைகள் நிறைவேறும். இதோ உன் விதியையே மாற்றும் சக்தி என்னிடத்தில் உள்ளது. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அந்த இடத்தில் உன்னை நான் செதுக்கி உன்னை உயர்வடையச் செய்வேன். இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும்போது நீ ஏன் புலம்புகிறாய்?
காரணமில்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன். என் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னை கலங்க வைப்பது என் நோக்கமல்ல. உன்னை விரைவில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவேன். கவலைப்படாதே, எதற்கும் கலங்காதே. உனக்கு வேண்டியதை நீ கேட்டு விட்டாய். அதை தருவேனா அல்லது தரமாட்டேனா என உன் மனம் கேட்கிறது. அது எனக்கு என் காதில் நன்றாக கேட்கிறது. நீ எண்ணும் எண்ணங்கள் எல்லாம் எனக்கும் கேட்கிறது. நானும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே என் செல்லப்பிள்ளைக்கு உனக்கு வேண்டியது உரிய சமயத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதற்குள் உனக்கு வரும் ஆபத்திலிருந்து விடுபட வைக்கப் போகிறேன். நீ தினமும் என்னை மனதார நினைத்து என் நாமத்தை சொல். நாராயணாய நமக, நாராயணா நாராயணா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல நீ உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களையும் பல அதிசயங்களையும் நிகழ்த்தி காட்டுவேன். ஆகவே உனக்குள் இருக்கும் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. ஏனென்றால் உன் அருகில்தான் நான் இருக்கிறேனே. நீ என்னை மனதார நினைத்தால் அந்த இடத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். கவலைப்படாதே. நான் என்றுமே உன்னை வலுப்படுத்தவே தான் உன் அருகுள்ளேயே இருந்து வந்துள்ளேன். இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து கண்ணீர் வற்றும் வரை நீ அழுது கொண்டிருக்கிறாய். இதை அனைத்தும் நான் அறிவேன். இவை அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரியது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என்னுடைய அன்புக்கு பெயர் கொண்ட பிள்ளை. நாராயணா என்று என் பெயரை நீ வைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் கைவிடுவேனா? நிச்சயமாக இல்லை. குதர்க்கமான எண்ணங்கள் வந்துவிட்டால் உடனடியாக அதை விட்டுவிடு. குதர்க்கமான எண்ணங்கள் வந்துவிட்டால் உடனடியாக அதை மனதிலிருந்து உடனே தூக்கி எறிந்துவிடு. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன். மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன், பாதி எதிரி என்பதை மட்டும் நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிறை குறை என்பது எல்லோரிடமும் உண்டு. அதை திருத்த முயற்சி செய். குறையுடனே இருக்கிறோமோ என்று மட்டும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் உன் குறைகள்தான் உன் கண்முன் வந்து நிற்கும்.
தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமை கணக்கிடுகிறது அல்லவா? ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் திகழ்கிறது, நிகழ்கிறது, மனதை பக்குவப்படுத்துகிறது. கீழே விழுவதை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை தாங்கிக் கொள்ள இந்த நாராயணன் நான் இருக்கிறேன். உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைக்கவும் நான் செய்வேன். அதே நேரத்தில் ஒரு நிகழ்வு நிகழ்ச்சி நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. அதற்கு பதிலாக காரணத்தை தேடாதே. காரணத்தை தேடினால் திருப்திப்படுத்தாது. காரணத்தை தேடி தேடி அலைந்தால் சரித்திரம் படைக்க முடியாது. ஆகவே உன் வாழ்க்கை படிப்படியாக மாறப்போகிறது. எல்லா இடத்திலும் நீ ஜெயிக்கப் போகிறாய். நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சீரும் சிறப்புமாக வாழப்போவதை நீ மெய் சிலிர்த்து உணர்வாய். அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நீ எப்பொழுதும் அமைதியாக இரு. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய்து கொண்டே இரு. எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்காதே. காலதாமதம், ஆம், சில நேரங்களில் காலதாமதம் ஏற்படுவது கூட ஒரு வித நன்மைக்குத்தான் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு எந்த நேரத்தில் எதை கை கொடுக்கும், எதை கொடுக்க வேண்டும் என்று சரியாக தெரிந்தவன் நான் தானே. ஆகவே யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று நான் உனக்கு அன்றாடம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். இது நாராயணா வார்த்தையில் சொல்வதை அலட்சியப்படுத்தி விடாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஆம், திருப்பதியில் இருந்து இந்த ஏழுமலையான் சொல்கிறேன். என் நாமத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணாய நமக.